என் அன்பு பிள்ளையே உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை தங்கமே பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதை குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கின்றார்கள் என்று ஒரு பாவமும் அறியாத எனக்கு எட்டு திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார் உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே இது தான் வாழ்வின் நிகதி மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் இவர் படாத துன்பங்களை விடவா நீ பட்டுவிட்டார் பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது உலகம் போற்ற வாழ்வான் தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார் அன்று வாயடைத்து நிற்பார் எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன் நீ என்னை மட்டும் பார் நான் இருக்க பயமேன் தங்கமே ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றான் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும் நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன் உன்னை ஆட்டுவிப்பவனும் நானே எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே உலகத்தின் ஆதாரமும் நானே எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள் கலங்காதே தங்கமே உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக கொண்டிருக்கின்றது எனக்கு தெரியும் பொறுமை நம்பிக்கையோடு இரு நீ என்னை வணங்குகிறா உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன் நல்லதையே செய் நல்லதையே நினை நல்லதே நடக்கும் என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் கே நான் எப்போதும் இருக்கின்றேன் நீ கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலுமாக காப்பாற்றப்படுவான் இதில் உனக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கின்றேன் உன் உள்ள குமரலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம் மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்கிறார் உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன் அதில் உன்னை பக்குவப்படுத்துவேன் உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றிக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நடத்தி நல்வழிப்படுத்துவேன் அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று எண்ணி விடாதீர்கள் வார்த்தையை விடாமல் அமைதியாய் கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை உனக்கான காலத்திற்காக காத்திருப்பதற்கும் வாய்ப்புக்காக காத்திருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது நீ வாய்ப்புக்காக காத்திருந்தால் கூட பலன் கிடைக்கும் ஆனால் காலம் வரட்டும் என காத்திருப்பது ஒருபோதும் பலனளிக்காது முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும் காத்திருப்பவனுக்கு காலம் ஒருபோதும் வழிவிடாது குழந்தை இங்கே அதிர்ஷ்டசாலிக்கும் புத்திசாலிக்கும் ஒரே வித்தியாசம்தான் பிறர் சேர்த்த பொருளை வைத்து பிறர் நினைக்கும்படி வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி ஆனால் தன் உழைப்பையை நம்பி தன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் நீ புத்திசாலி கலங்காது நான் என்று தான் இருக்கின்றேன் உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன் உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல் அமையப் போகின்றது ஒருவர் உன்னை உயர்த்தி பேசும்போது விழிப்போடு இரு ஒருவர் உன்னை தாழ்த்திப் பேசும்போது ஊமையாயிரு புகழ்ந்து பேசும்போது செவிடனாயிரு எளிதில் வெற்றி பெறலாம் இமயத்தின் உச்சியை எட்டி தொடுவதாயினும் சரி அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாகினும் சரி மேலே ஏறி செல்ல ஒருவனுக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி கூடிய சபையில் உன்னை குறை கூர்ந்தாலும் கவலை கொள்ளாதே கோடி கற்களுக்கு மத்தியில் இருந்தாலும் வைரக்கல் என்றும் விடுவதில்லை குழந்தையின் அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும் வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும் முயற்சியை மட்டும் கைவிடாதே நீ அதிசயத்தை அனுபவிக்கக்கூடிய தருணம் இதுவாக கூட இருக்கலாம் திறமை என்பது என்னால் உனக்கு கொடுக்கப்பட்டது எனவே அதை அடக்கத்துடன் வைத்திரு புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது அதற்கு எப்போதும் நன்றியுடன் இரு அகம்பாவம் என்பது உனக்கு நீயே கொடுத்துக் கொண்டது எச்சரிக்கையுடன் இரு என் தங்கமே தங்கள் கனவுகளை தியாகம் செய்பவர்களையும் உங்கள் வெற்றிக்காக காத்திருப்பவர்களையும் ஒருபோதும் காயப்படுத்தாதீர்கள் அது கடவுளை பிரியப்படுத்தாது உங்கள் கடந்த பிறவியின் நல்ல கர்மாவின் காரணமாக நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்றீர்கள் அதனால்தான் ஒவ்வொரு நபரும் உங்களிடம் உள்ள நபரை அல்லது நபர்களை பெறாமல் போகலாம் அதனால் நீங்கள் அந்த நபரிடம் இருந்து என்னுடைய பல ஆசிர்வாதங்களை பெற்றுள்ளீர்கள் கர்மாவை நினைத்து பாருங்கள் ஏனென்றால் கர்மா உங்களை விட்டு விலகாது உங்கள் கடந்த பிறவியின் கர்மாவின் தடைகளால் நீங்கள் அவதிப்படுகின்றீர்கள் இந்த பிறவியில் நல்ல செயல்களை செய்யுங்கள் முக்தி கிடைக்கும் கர்மாவும் உங்களை விட்டு விலகி போகும் வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான் என் தங்கமே நிதானத்துடன் பொறுமையும் கொண்டிருந்தார் உனது துன்பத்தை சுலபமாக கடந்து செல்வார் நம்பிக்கைக்குள் துணையாக நான் இருக்கின்றேன் எந்த தடவையும் அதைத்தான் சொல்லப் போகின்றேன் நான்கு பேர் குறை சொன்னால் உன்னிடம் குறை இருக்கின்றதென்று அர்த்தம் இல்லை அந்த நான்கு பேருக்கு வேறு வேலை இல்லை என்று தான் அர்த்தம் உன் வேலையும் உன் திறமை மீதும் உனக்கு நம்பிக்கை இருந்தால் போதும் எனக்கு தெரியும் எதெல்லாம் எப்போது நடக்கும் என்று அடுத்தவன் வார்த்தைக்கெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்காதே குழந்தையே நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் எதற்காக கலங்கி நிற்கின்றான் அறிவு என்னமோ எல்லோருக்கும் பொதுத்தான் ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகின்றாய் என்பதை பலனாக கிடைக்கின்றது உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அது அறிவியலாகின்றது அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகின்றது உன் அறிவால் உன்னை தேடும் போது அது ஆன்மீகமாகின்றது சிறந்த செயல்களே சிறப்பான பலன்களை பெற்றுத் தருகின்றன திறந்து கேட்டுவிட்டு எனக்கு தகுதி இல்லையோ என குழம்பாதே தகுதி இருப்பதால்தான் கேட்கவே வைத்தேன் தப்பாமல் தருவேன் தெளிவாயிரு துணையாக நானிருக்கின்றேன் நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும் தடுப்பார் யாரும் இன்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும் நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பான் அந்த நான் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள் ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும் குழந்தை நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும் அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும் உறுதியோடு என்னை பற்றிக்கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறி கலங்காதே இவ்வுலகை விட்ட பிறகும் சக்தியுடன் வேலை செய்வேன் நான் என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும் என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும் என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன் உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் நிம்மதியாக இருத்தங்கவேன் நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள் அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தருவேன் கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும் என் தங்கமே நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது இனி அப்படி நடக்க விடமாட்டேன் என் ஆசிர்வதம் இப்போது உனக்கு விட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டுகளிப்பாய் உன் துணையை நீ இழந்துவிட மாட்டாய் குழந்தையே பயப்படாதே உன் துணையை எந்த ஒரு பெண்மணியால் உனிடம் இருந்து பிரிக்க முடியாது அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன் தங்கமே கலங்காதே உனக்கு மனநிறைவை அளிக்கக்கூடியவை மட்டுமே நான் செய்வேன் அதற்கான காலம் கனியும் வரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு நீ புலம்பிய நாளெல்லாம் மறைந்துவிட்டது குழந்தையே உனக்கான் நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது விட்டது கலங்காதே உன்னோடு என்றும் நான் துணையாக இருப்பேன் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்து முடிந்துவிட்டது உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும் நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன் உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன் காத்திருக்க கற்றுக்கொள் எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை தங்கமே கலங்காதே பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான் தன் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான் எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டான் எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை அமைதியாக இரு மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடும் வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமவே ஒதுங்கிவிட வேண்டும் அதுவே நமக்கு மரியாதை நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை பொறுமையில்லையெனி வெற்றி உன்வசமாகாது நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும் கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒரு நாள் அழிந்து போவார்கள் என்பதை அறிவதே இல்லை அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும் அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும் சில மனிதர்களும் அது அதுபோன்றே கணிப்பது கொஞ்சம் கடினம் தான் ஆனால் இவர்கள் கடவுளிடமிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்றேன் மகிழ்ச்சியோடு இரு வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று கேட்காதே ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையே மாற்றிவிடும் இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன் விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் நான் இருக்கின்றேன் தங்கமே இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும் இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கின்ற அனைத்திலும் இருந்து உன்னை காக்க நான் விரைந்து வருவேன் நம்பிக்கையுடன் காத்திருத்தங்கமே எதையும் நீ இழந்துவிடவில்லை அனைத்தும் என் கஜானாவில் பாதுகாப்பாக இருக்கின்றது சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக நான் மாற்றித் தருவேன் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா